நவமி தினம் எப்படி ராமநவமி ஆனது? நவமிக்கு பெருமை சேர்த்த ராமர் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். ரகுவம்சத்தை சேர்ந்த ராமபிரான் ஆட்சி செய்த காலம் பொற்காலம் என்று போற்றப்படுகின்ற நிலையில் ராமபிரான் எப்படி நவமி தினத்திற்கு பெருமை சேர்த்தார் என்பதும் ராமபிரானின் சிறப்பு குறித்தும் பார்க்கலாம். சித்திரை மாத வளர்பிறை நவமி அன்று ராமர் அவதரித்ததாக வரலாறுகளும் புராணங்களும் கூறுகின்றது. ஒரு சில ஆண்டுகளில் ராமநவமி தினம் பங்குனி மாதத்திலும் கூட வருவதுண்டு. இந்நிலையில் அன்பு, பொறுமை, அடக்கம், பணிவு போன்ற குணங்களின் அடையாளமாக திகழ்கின்ற ராமபிரானின் ஜெயந்தி தினம் இந்த ஆண்டு இன்றைய தினத்தில் சிறப்பாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதையடுத்து இன்றைய தினத்தில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று ராமபிரானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது மிகவும் நன்மையாகும். பொதுவாக அஷ்டமி நவமி தினங்களில் மக்கள் எந்த காரியத்தையும் செய்யும் வழக்கம் கிடையாது. புதிய காரியங்கள் மட்டுமின்றி சுப காரியங்கள் உள்பட எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த இரண்டு தினங்கள் அன்று தவிர்த்து விடுவார்கள். அதனால் மிகவும் கவலையடைந்த அஷ்டமி நவமி இரு திதிகளும் மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களுக்கு ஏற்பட்ட மனக்குறையை கூறினர். அதற்கு விஷ்ணு பகவான் பதில் கூறுகையில், மக்கள் அனைவரும் உங்களையும் போற்றி துதிக்கும் நாள் விரைவில் வரும் என்று உறுதியளித்தார். அதன்படியே வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டமி தினத்தன்று கிருஷ்ண பகவான் அவதரித்தார். அன்றைய தினமே கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுகின்றது. அதேபோல் நவமி தினத்தன்று தசரதர் கோசலை தம்பதியருக்கு ராமபிரான் மகனாக அவதரித்தார். அந்நாளே ராமநவமி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீராம நவமி தினத்தன்று காலையில் உணவு எதுவும் சாப்பிடாமல் விரதமிருந்து ராமநாமத்தை கூறி ஸ்ரீ ராமபிரானை வணங்கி வழிபடுபவர்களின் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்ற கணவன் மனைவி ஒன்று சேருவர். குடும்ப நலம் பெருகி வறுமை நீங்கி செல்வம் அதிகரிக்கும். நோய் நொடியின்றி நீண்ட நாட்களுக்கு ஆரோக்கியமாக வாழ்ந்திடலாம். ராமபிரானை விட ராமநாமத்திற்கு மகிமை அதிகம் என்பதை அனுமன் மூலமாகவும் ராமபிரானின் குழந்தைகளான லவகுசர் மூலமாகவும் அறிந்திட முடியும். அத்தகைய மகத்துவம் வாய்ந்த ராமநாமத்தை யார் ஒருவர் 1 கோடி முறை எழுதுகிறார்களோ அவருக்கு உண்மையிலேயே ராமபிரானின் தரிசனம் நேரில் கிடைக்கும் என்று வால்மீகி முனிவர் கூறியிருப்பதிலிருந்தே அதன் சிறப்பையும் உணர முடியும். ராமச்சந்திரமூர்த்தியின் அவதார தினமான இன்று ராம நவமி அன்று அவரை எப்படி வழிபடுவது சிறந்தது என்று தெரிந்து கொள்ளுங்கள். ராமபிரான் அவதரித்த நாளே ராமநவமி என்று கொண்டாடப்படுகின்ற நிலையில் ராமன் பிறப்பதற்கு முன்பு 9 நாட்கள் ஒரு விரதமாகவும், ராமர் பிறந்ததிலிருந்து 9 நாட்கள் ஒரு விரத முறையாகவும் அனுஷ்டிக்கப்பட்டு ராமநவமியை பக்தர்கள் கொண்டாடுகின்றனர். அதாவது சித்திரை மாதம் சுக்லபட்ச பிரதமை திதியிலிருந்து நவமி திதி வரை உள்ள 9 நாள் விரதம் முதல் வகையாகும். இதற்கு கர்ப்போஸ்தவம் என்று பெயராகும். சித்திரை மாத சுக்லபட்ச நவமி திதியிலிருந்து அடுத்து வரும் 9 நாட்கள் அனுஷ்டிப்பது இரண்டாவது வகை. இதற்கு பெயர் ஜன்மோதிசவம் என்று பெயர். ஸ்ரீராம நவமி அன்று அவரின் புகழ்தனை பாடி பணிதலன்றி நாம் வேறொன்றும் பேசாமல் அவரை நினைத்து அவர் நாமத்தை பாடிக்கொண்டிருப்போம். ராமபிரானின் தரிசனம் நேரில் கிடைப்பதற்கு வால்மீகி முனிவர் கூறிய ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொண்டாற்போல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.